ஆகாஷ்வாணி. செய்திகள். வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். ஐநா பாதுகாப்பு சபை உள்ளிட்ட சர்வதேச அமைப்புகளில் காலத்திற்கு ஏற்ற வகையில் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ள வேண்டியது அவசியம் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் தேசிய உயிரி வங்கியை புதுதில்லியில் தொடங்கி வைத்தார். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான வாக்காளர் பட்டியல் ஆரம்பகட்ட தீவிர சிறப்பு திருத்தப் பணிகள் நிறைவடைந்துள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. காசா போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அமைதி முயற்சிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியிருப்பதாக அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். உலகக்கோப்பை குத்துச்சண்டை போட்டியில் இந்தியா மேலும் இரண்டு தங்கம் மற்றும் ஒரு வெள்ளிப் பதக்கம் வென்றது. இனி விரிவான செய்திகள். ஐநா பாதுகாப்பு சபை உள்ளிட்ட சர்வதேச அமைப்புகளில் காலத்திற்கு ஏற்ற வகையில் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ள வேண்டியது அவசியம் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பிரேசிலின் ரியோ டி ஜெனிரோவில் நடைபெறும் பிரிக்ஸ் உச்சி மாநாட்டின் தொடக்க நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், ஐநா பாதுகாப்பு சபையின் தற்போதைய செயல்பாடுகள் காலத்திற்கு ஏற்ற வகையில் இல்லை என்றார். பிரிக்ஸ் அமைப்பு விரிவுபடுத்தப்பட்டிருப்பது காலத்திற்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொள்ளும் திறன் இந்த அமைப்புக்கு இருப்பதை வெளிப்படுத்துவதாக கூறினார். இதேபோன்று ஐநா பாதுகாப்பு சபை, உலக வர்த்தக அமைப்பு மற்றும் உலக வங்கி போன்ற பன்னாட்டு அமைப்புகளை மாற்றி அமைக்க வேண்டியது அவசியம் என்றும் அவர் வலியுறுத்தினார். பன்னாட்டு அமைப்புகளில் தெற்கத்திய நாடுகளுக்கு உரிய பிரதிநிதித்துவம் வழங்கப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். உலக பொருளாதாரத்திற்கு அதிக அளவில் பங்களிப்பை வழங்கி வரும் இந்தியா உள்ளிட்ட நாடுகள் உலகின் மொத்த மனித குலத்தில் மூன்றில் இரண்டு பங்கை கொண்டிருக்கும் நிலையில் இவர்களது குரலுக்கு மதிப்பளிக்கும் வகையில் மாற்றங்களை கொண்டுவர வேண்டும் என்றும் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டார். இந்த மாநாட்டில் ஐநா பாதுகாப்பு சபையில் இந்தியா மற்றும் பிரேசிலுக்கு முக்கிய பங்கு வழங்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலுக்கு பிரிக்ஸ் அமைப்பின் சார்பில் கடும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. தீவிரவாதத்தை முற்றிலும் ஒழிக்க பாடுபடுவது என்றும் பிரிக்ஸ் நாடுகளின் தலைவர்கள் உறுதிபூண்டுள்ளனர். தீவிரவாத எதிர்ப்பில் இரட்டை நிலைப்பாடுகளை தவிர்க்க வேண்டும் என்றும் மாநாட்டில் வலியுறுத்தப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். முன்னதாக இந்தோனேஷியா பிரிக்ஸ் அமைப்பின் புதிய உறுப்பினராக சேர்த்துக் கொள்ளப்பட்டதுடன் மலேசியா, தாய்லாந்து, பெலாரஸ் உள்ளிட்ட பத்து நாடுகள் பங்குதாரர் நாடுகளாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளன. மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் தேசிய உயிரி வங்கியை தொடங்கி வைத்தார். புதுதில்லியில் உள்ள சி எஸ் ஐ ஆர் மரபணுவியல் மற்றும் ஒருங்கிணைந்த உயிரியல் நிறுவனத்தில் இந்த மையம் தொடங்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதிலுமிருந்து பத்தாயிரம் பேரின் மரபணு குறித்த விரிவான விவரங்கள், வாழ்க்கை முறை மற்றும் மருத்துவ தரவுகள் சேகரிக்கப்பட்டு இந்த உயிரி வங்கியில் பராமரிக்கப்படுகிறது. நிகழ்ச்சியில் பேசிய திரு ஜிதேந்திர சிங், நாட்டு மக்கள் ஒவ்வொருவருக்கும் தங்களது மரபணு அமைப்பு, வாழ்க்கை முறை போன்ற சூழலுக்கேற்ற தனிப்பட்ட சிகிச்சையை தரக்கூடிய நிலை உருவாகியுள்ளதாக கூறினார்.
உடல் பருமன் பாதிப்பு அதிக அளவில் இருப்பதை சுட்டிக்காட்டிய அவர், மக்கள் தொகை சார்ந்த சுகாதார நடவடிக்கைகளின் அவசியத்தையும் வலியுறுத்தினார். பன்முகத்தன்மை கொண்ட இந்தியாவில் இதுபோன்ற உயிரி வங்கி இன்றியமையாதது என்றும் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்தார். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான வாக்காளர் பட்டியல் ஆரம்பகட்ட தீவிர சிறப்பு திருத்தப் பணிகள் நிறைவடைந்துள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்த பட்டியலில் பல்வேறு தரப்பிலும் தெரிவிக்கப்படுவது போன்று இதுவரை எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை என்றும் தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. கடந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதிக்கு முன்னதாக வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருந்த வாக்காளர்களில் ஒரு கோடியே அறுபத்து ஒன்பது லட்சம் பேரிடமிருந்து கணக்கெடுப்பு தொடர்பான படிவம் பெறப்பட்டுள்ளதாகவும் வரும் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வரைவு பட்டியலில் கணக்கெடுப்பு படிவம் பெறப்பட்ட வாக்காளர்களின் பெயர்கள் இடம்பெற்றிருக்கும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த படிவங்களை சமர்ப்பிக்க இன்னும் பத்தொன்பது நாட்கள் அவகாசம் இருப்பதாகவும் அதற்குள் வாக்காளர்கள் தங்களது விவரங்களை இணையதளம் மற்றும் செயலி வாயிலாக பதிவு செய்து கொள்ளலாம் என்றும் தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம். கேரளாவில் இரண்டு நாள் பயணமாக குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் குருவாயூர் சென்றுள்ளார். இன்று காலை குருவாயூர் கோயிலில் வழிபாடு செய்யும் அவர் பின்னர் எர்ணாகுளத்தில் உள்ள தேசிய சட்ட பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுடன் கலந்துரையாடுகிறார். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான தமிழகத்தின் திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் குடமுழுக்கு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இக்கோயிலில் முன்னூறு கோடி ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்பட்ட பணிகள் முடிவடைந்து இன்று குடமுழுக்கு நடத்தப்பட்டது. இதில் தமிழகம் மட்டுமின்றி உலகின் பல்வேறு நாடுகளிலிருந்தும் வந்த முருக பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். தமிழகத்தின் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் நடைபெற்ற சிறுதானிய பாரம்பரிய விதை திருவிழாவில் ஏராளமான விவசாயிகள் பங்கேற்று பயனடைந்தனர். சாமை, வரகு, தினை, குதிரைவாலி போன்ற சிறுதானியங்களின் சிறப்பை விளக்கும் வகையில் இந்த விழா நடைபெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் பாரம்பரியமிக்க சிறுதானிய விதை திருவிழா நேற்று நடைபெற்றது. இவ்விழாவில் பாரம்பரியமிக்க சிறுதானியங்களான சாமை, வரகு, குதிரைவாலி, தினை, பனிவரகு, கொள்ளு, கம்பு, சோளம், மக்காச்சோளம் போன்ற சிறுதானிய விதைகளும் நெல் வகைகளான மாப்பிள்ளை சம்பா, கருங்குருவை, கருப்பு கவுனி, கிச்சிலி சம்பா மற்றும் பூங்கார் போன்ற நெல் விதைகளும் துவரை, கொள்ளு, உளுந்து போன்ற பயிர் வகை விதைகளும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. மேலும் அவரை, முருங்கை, மிளகாய், பூசணிக்காய், சுரக்காய் போன்ற காய்கறி விதைகளும் பழ விதைகளும் கீரை விதைகளும் காட்சிப்படுத்தப்பட்டு விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டது. இது தவிர விதை திருவிழாவில் மூலிகை செடிகள் பயன்பாடுகள் குறித்து மூலிகை செடிகள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. விதை திருவிழாவில் விவசாயிகளை கவரும் வண்ணம் பாரம்பரிய பறை இசை கலை நிகழ்ச்சிகளும் சிலம்பாட்டம், இலைவட்ட கல் தூக்குதல் போன்ற பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டது. பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான விவசாயிகள் பங்கேற்று பயன்பெற்றனர். திருவண்ணாமலையில் என் ரவிச்சந்திரன்.
காசா போரை நிரந்தரமாக முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அமைதி முயற்சிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியிருப்பதாக அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். இது தொடர்பாக இஸ்ரேலுடன் சேர்ந்து அமெரிக்கா பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த வாரத்திற்குள் இதற்கான உடன்பாடு எட்டப்படும் என்று நம்புவதாகவும் அவர் கூறியுள்ளார். அமெரிக்காவில் தொழிலதிபர் எலான் மஸ்க் புதிய கட்சி தொடங்கியிருப்பது தேவையற்றது என்றும் திரு டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். உலகக்கோப்பை குத்துச்சண்டை போட்டியில் இந்தியா மேலும் இரண்டு தங்கம் மற்றும் ஒரு வெள்ளிப் பதக்கம் வென்றது. மகளிர் ஐம்பத்தேழு கிலோ எடைப்பிரிவில் ஜெய்ஸ்மினும் எண்பது கிலோ எடைப்பிரிவில் நுபுரும் தங்கப்பதக்கம் வென்றனர். ஆடவர் எழுபது கிலோ எடைப்பிரிவில் ஹிதேஷ் வெள்ளிப்பதக்கம் வென்றார். அஸ்தானாவில் நடைபெற்ற இப்போட்டியில் இந்தியா மூன்று தங்கம், ஐந்து வெள்ளி, மூன்று வெண்கலப் பதக்கங்களை வென்றது. இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா முன்னூற்று முப்பத்தாறு ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று வரலாற்று சாதனை படைத்துள்ளது. பர்மிங்ஹாமில் நடைபெற்ற இப்போட்டியின் கடைசி நாளான நேற்று மழை காரணமாக தாமதமாக போட்டி தொடங்கிய நிலையில் அறுநூற்று எட்டு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய இங்கிலாந்து அணி அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்து இருநூற்று எழுபத்தோரு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. அதிகபட்சமாக இரண்டு இன்னிங்ஸிலும் சேர்த்து ஆகாஷ்தீப் பத்து விக்கெட்டுகளை வீழ்த்தினார். நானூற்று முப்பது ரன் குவித்த கேப்டன் சுப்மன் கில் ஆட்ட நாயகன் விருதை பெற்றார். உலகக்கோப்பை குடோ போட்டியில் இந்தியா இரண்டு தங்கம், ஏழு வெள்ளி, மூன்று வெண்கலப் பதக்கங்களை வென்றது. இப்போட்டியின் பதினோரு வயதுக்குட்பட்டோருக்கான பிரிவில் ருத்ராணி பட்டேலும் பதினாறு வயதுக்குட்பட்டோருக்கான பிரிவில் பெமா தாக்கூரும் தங்கப்பதக்கம் வென்றனர். பிரான்சில் நடைபெற்ற சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் மேகனா ரெட்டி பட்டம் வென்றார். மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதியாட்டத்தில் அவர் இருபத்தொன்று பத்து, இருபத்தொன்று பதினான்கு என்ற செட் கணக்கில் சுவிட்சர்லாந்தின் டோனிஸ் பெலுபெசியை வென்றார். ஆசிய இளையோர் மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியா மூன்று தங்கம், ஆறு வெள்ளி, இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. கிர்கிஸ்தானின் பிஷ்கேக்கில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் பதினைந்து வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் பிரிவுகளில் ஜியா, தீக்ஷா, பூர்வி தங்கப்பதக்கம் வென்றனர். உகாண்டா பாரா பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீகுமார் பட்டம் வென்றார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு இறுதியாட்டத்தில் அவர் இருபத்தொன்று பதினைந்து, இருபத்தொன்று பத்தொன்பது என்ற செட் கணக்கில் சக நாட்டு வீரரான சஷாங்க் குமாரை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஐ நா பாதுகாப்பு சபை உள்ளிட்ட சர்வதேச அமைப்புகளில் காலத்திற்கு ஏற்ற வகையில் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ள வேண்டியது அவசியம் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் தேசிய உயிரி வங்கியை புதுதில்லியில் தொடங்கி வைத்தார். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான வாக்காளர் பட்டியல் ஆரம்பகட்ட தீவிர சிறப்பு திருத்தப் பணிகள் நிறைவடைந்துள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. காசா போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அமைதி முயற்சிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியிருப்பதாக அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். உலகக்கோப்பை குத்துச்சண்டை போட்டியில் இந்தியா மேலும் இரண்டு தங்கம் மற்றும் ஒரு வெள்ளிப் பதக்கம் வென்றது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ ஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.